Hello friends, welcome back to my channel elam cooking. நம்ம இன்றைக்கி பச்சை பட்டாணி பன்னீர் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்பெசிஃபிக்காக பூரி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு பச்சை பட்டாணி பன்னீர் வச்சு கிரேவி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு பன்னீர் சேர்த்துருங்க. இந்த பன்னீர் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். பன்னீரை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் அதை ஃப்ரை பண்ண அவசியம் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை பண்ணாலே போதுமானது. ரொம்ப ஃப்ரை பண்ணிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு அப்படியே ரப்பர் மாதிரி இருக்கும். இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. அடுத்து இதே எண்ணெயில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ரெண்டு பச்சை மிளகா, ஒரு மூணு துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே உடனே உடனே நீங்கள் அடுத்து சேர்த்துடலாம். ஏன்னா இது எல்லாத்தையும் நம்ம வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம். அடுப்பு நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக அப்படியே ஆற வச்சுருங்க. இது இப்போ ஃபுல்லாக நல்லா ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். வெங்காயம் தக்காளி மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் அது கூட ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அதே கடாயில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் பட்டருக்கு பதில் ஃபுல்லாகவே எண்ணெயில் கூட செய்யலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பட்டர் வந்து நல்லா உருகட்டும். பட்டர் நல்லா உருகுனதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிறது முடிக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. அடுத்தது இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கோங்க. மிக்சி ஜாரை கழுவி ஊற்றுனதுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
அடுத்து இது கூட அரை கப்பு அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி, அதனால அதை நான் அப்படியே சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட காஞ்ச பட்டாணி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடாயை மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ மொத்தமாக பத்து நிமிஷம் ஆயிருக்கு. கடாயை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கிரேவி நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். அடுத்தது நம்ம இதில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்துடலாம். பன்னீரை சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கடாயை மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. கடாயை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கசூரி மேத்தி இல்லைன்னா நீங்கள் மல்லியில் இருந்துச்சுன்னா மல்லியில் கூட சேர்த்துக்கலாம். கசூரி மேத்தி சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், பச்சை பட்டாணி பன்னீர் வச்சு நமக்கு ஒரு சூப்பரான கிரேவி தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you, bye.